தங்கமும் வெள்ளியும் ஏன் கருக்குது அப்படின்னா ரெண்டு காரணங்க. முதல்ல தனித்தனியாக பார்த்துடலாம். வெள்ளி எதனால் கருக்குது அப்படின்னா, வெள்ளி வந்து காற்று பட்டனாலையும் உடம்பு உஷ்ணத்தினாலையும் கருக்குது. அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வெள்ளினாலே கருக்க தாங்க செய்யும், அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. ஸோ எப்பப்பெல்லாம் கூடுமான வரைக்கும் பாலிஷ் போட்டு எடுத்து வைக்கணுமோ பாலிஷ் போடலாம். யூஸ் பண்ணாத பொருளாக இருந்தால் கூட, பீரோவில் எடுத்து வைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் பாலித்தீன் பையில் காற்று புகாத வண்ணம், அந்த காற்று போகாத அளவுக்கு பே பேக் பண்ணி உள்ளே எடுத்து வச்சுட்டு எப்போ ஃபங்க்ஷன் வருதோ அந்த மாதிரி டைமில் எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா இருக்குங்க. மற்றபடி இல்லைனா தினப்படி புழங்குற ஐட்டமாக இருந்தால் வாரத்துக்கு ஒரு முறை அதை எடுத்து கழுவி, அந்த புங்கங்கொட்டைன்னு சொல்லுவோம், அதை போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா வெள்ளி கருக்கவே கருக்காது. தங்கம் பொறுத்த வரைக்கும் ஏன் கருக்குது அப்படின்னா, அந்த தங்கத்தினோடய சேர்த்து வெள்ளி, துளசி மாலை, ஸ்படிக மாலை, கவரிங் செயின் இந்த மாதிரி ஐட்டங்கள் போட்டால் மட்டும்தான் தங்கம் அந்த மாதிரி கருக்கும். இல்லாட்டி உடல் ரீதியாக ஏற்படும் ஒரு மாற்றங்கள்னால, ரசாயன மாற்றத்தினால அது ஏற்படும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணோம்னா நிச்சயமாக அதையும் கருக்காமல் அவாய்ட் பண்ணலாம். தங்கத்துக்கு கண்டிப்பாக காப்பீடு பண்ண முடியுங்க. அதாவது லைஃப் இன்சூரன்ஸ், மெடிக்கல் இன்சூரன்ஸ், எப்படி வாகன இன்சூரன்ஸ் பண்ணுறோம் அது மாதிரி தான் கோல்டுக்கு பண்ணலாம். கோல்டுக்கு பண்ணுறதுல இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மிக குறைவான விலையில் பண்ணலாம். என்னன்னு கேட்குறீங்கன்னா, ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்துக்கு வெறும் இரநூத்தம்பது ரூபா இருந்தால் போதுங்க, காப்பீடு பண்ணிடலாங்க. இந்த காப்பீடு எவ்வளோ நாளைக்கு? ஒரு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ரினியூவல் பண்ணலாம். இது எங்கே போய் பண்ணலாம் அப்படின்ற அடுத்த உங்கள் கேள்விக்கு, அதாவது நீங்கள் வாங்கக்கூடிய எந்த கடையில் நீங்கள் வாங்குறீங்களோ அவங்கள்ட்டயே கேட்டிங்கனாலே அவங்களே அதுக்கு ஏற்பாடு பண்ணி அதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.